அண்ணன் seeman தான் இவர்களை வளர்த்து விட்டார். கு ராமகிருஷ்ணன், நீங்க சொல்ற கொளத்தூர் மணி, இந்த திராவிட தத்துவத்தை அன்னைக்கு தூக்கி பிடிச்சது, வீதி எங்கும் போய் மூச்சா பேச்சாக்கி பேசுனது எல்லாம் அண்ணன் seeman தானே. அன்னைக்கு அண்ணன் seeman அளவுக்கு வலுவா கருத்துக்களை மேடைகள்ல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சளைக்காம பேசுறதுக்கு திராவிட இயக்கங்களை யார் ஆள் இருந்தாங்க? இதே அண்ணன் seeman தானே அந்த பெரியாரியத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கும் seeman தான் தேவைப்பட்டாரு. திராவிடத்தை அன்னைக்கு தூக்கி பிடிக்கவும் அண்ணன் seeman தான் தேவைப்பட்டாரு. புரியுதுங்களா? இவங்க அண்ணன் சீமானை இவர்கள் வளர்த்து விடல.
புரியுது.
ஆனா காலகாலமா இங்க எப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதுன்னா, அண்ணன் சீமானை வளர்த்து விட்டதே கொளத்தூர் மணி தான், கு ராமகிருஷ்ணன் தான். அவங்க இல்லைன்னா இவங்க இல்ல, பெரியாரிய மேடைகள் இல்லைன்னா seeman இல்ல. அப்படி இல்ல, அது தவறு. seeman அண்ணன் இல்லைன்னா இவங்க இல்ல. பெரியாரியம் திராவிடம் என்பது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியல், தமிழர் இன அரசியலுக்கு எதிரான ஒரு முகமூடி பெரியாரியமும் திராவிடம். அதை இன்னைக்கு சுக்கு சூறா உடைக்கிறதுல அண்ணன் அவனோட இடத்துக்கே போய் அவனையே அடிச்சது ஒரு சம்பவமா தான் நாங்க ஈரோடு இடைத்தேர்தலை பாக்குறோம்.
புரியுது.
உள்ளபடியே எங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி.
வெளிப்படையா கேட்கணும்னா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, seeman அவர்கள் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் அறவே படிக்கல, சும்மா என்னத்தையாவது பேசி உலகிட்டு இருக்காரு seeman சொல்லிட்டு.
இல்ல, அது வந்து அவருக்கு இப்ப ஏதாவது ஒண்ணு பேசணும்ல, வேற என்ன பேச முடியும் அவருக்குன்னு? ஏதாவது ஒண்ணு அவர் ஏதாவது ஒரு மீடியால லைம் லைட்ல இருக்கணும். அவர் அவருடைய சொந்த ஒரு முரண்களுக்காக அவர் இதை பேசி அவர் பயனடையணும்னு நினைக்கிறாரு. நான் எம்ஜிஆரை பின்தொடர்பவன், எம்ஜிஆரை முன்மாதிரியாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? எம்ஜிஆர் என்ன செஞ்சார் அவருடைய பாடல்கள்ல? அவர் மதுவை ஊக்குவிச்சாரா? ஒரு காட்சி ஏதாவது ஒரு காட்சியில அவர் மது குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்ததா? அவர் புகைப்பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காட்சி வந்ததா? ஆனா விஜய் நீங்க எடுத்துக்கோங்க, அவர் மது பிடிக்காத படம் இருக்கா? மது குடிக்காத மாதிரி காட்சி அமைக்காத படம் இருக்கா? அவர் சிகரெட் குடிக்காத மாதிரி காட்சிகள் இல்லாத படம் இருக்கா? சிகரெட் குடிக்க கூடாதுன்னு பபுள் காமுக்கு போயிட்டார்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சேலம் பார்த்திபன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். என்னென்ன திரும்பவும் ராவணன் குடில் பக்கம் வந்திருக்கீங்க. முன்னாள் தம்பிகள், விண்டேஜ் தம்பிகள் எல்லாம் திரும்பவும் வந்து நாம் தமிழர் சீமானோட ஐக்கியமா இருக்கிறத பார்க்க முடியுது. எதற்காக, என்ன திடீர் மாற்றத்திற்கான காரணம்?
இல்ல, ராவணன் குடில் நம்ம சொந்த குடில் தானே, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
சரி சரி.
நம்ம கட்சியில பயணிக்கிறோம், வெளியில இருக்கோம்னா நம்ம மாற்று கட்சி, மாற்று இயக்கங்கள், அதாவது மாற்று தத்துவத்தை நோக்கி நம்ம போகல. நம்ம போய் ஒரு திமுக அதிமுகலையோ இல்ல தேசிய கட்சிகள்லயோ நம்ம இயங்கல.
ம் ம்
நாம் தமிழர்ல பயணிச்சோம். எங்கன்னா போனோம் தமிழ் தேசியம்ங்கிற தடம் மாறல, அதுல உறுதியா தானே இருந்தோம்.
ம் ம்
அதனால அது வந்து நமக்கு பெரிய ஆகப்பெரிய முரண் ஒண்ணும் இல்லையா அது.
ம் இல்லைன்னா நாம் தமிழர் கட்சியில சின்ன சின்ன முரல் காரணமா நீங்க வெளியேறினதா பல தகவல் இருக்கு.
ஆமா.
இப்போ இந்த நேரத்துல அதாவது கட்சியில நிர்வாகிகள் கொத்து கொத்தா வெளியேறிட்டு, மாவட்ட செயலாளர்கள் வெளியேறினதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த நேரத்துல தமிழ் தேசியவாதிகள், முன்னாள் தமிழ் தேசியவாதிகள் வந்து கட்சியில இணையதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இல்ல, இப்போ ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு போர் நடக்குது இல்ல, தமிழ் தேசியம், திராவிடம், பெரியாரியம் அப்படிங்கும் போது அப்போ வந்து தத்துவ ரீதியா நேர்மையா எதிர்கொள்ள முடியாத இந்த பெரியாரிஸ்டுகள், திராவிட போராளிகள் வந்து மறைமுகமா பின்வாசல் வழியா சில வேலைகளை செய்யறாங்கல்ல, அது வந்து நமக்கு மிகுந்த ஒரு வருத்தத்தை கொடுத்துச்சு.
சரி. ம் ம் சரி.
தொடர்ச்சியா இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி கூண்டோடு காலி, ஒரு வட்ட செயலாளர் இல்ல ஒரு கிளை செயலாளர் வெளியேறினா கூட கூண்டோடு வெளியேறினர் நாம் தமிழர், 3 பேர் போனா 3000 பேர் வெளியேறினர் அப்படின்லாம் போடும் போது தொடர்ச்சியா அது நமக்கு ஒரு மன உளைச்சலை தந்தது.
ம்
இது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் சீமானுடைய வீட்டுல வந்து அந்த காவலாளியை தாக்குனாங்க பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப எங்களுக்கு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை கொடுத்தது.
ம்.
இந்த நேரத்துல நம்ம இந்த மாதிரியான நெருக்கடிகள்லாம் தரும் பொழுது ஒரு தம்பியா நம்ம வந்து அண்ணனோட நிக்கணுங்கிற ஒரு உணர்வு தான். அந்த இடத்துல நமக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை வரும், அது நம்ம வார்த்தைகள் விட்டுக்கிறோம் எல்லாம் காரணம்.
ம்.
நாளைக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிறது தானே, இயல்பு தானே. அதே தான், வேற ஒன்றும் இதுல
சரி. பெரியாரியவாதிகள் தான் இப்போ நாம் தமிழ் தம்பிகளை ஒன்றிணைச்சதுக்கு காரணம்.
ஒண்ணு சேர்த்துருக்காங்க, உண்மை அதுதான்.
ம்.
இவங்க கொடுக்குற நெருக்கடி எங்களை போல ஒதுங்கி இருக்கிறவங்கள இன்னும் கொண்டு வந்து ஒரு பிணைப்பதை ஏற்படுத்தும். இன்னும் இப்ப நாங்க வந்து தொடக்கம்தான், இன்னும் பல பேர் சராசரியா மறுபடியும் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் தூக்கி போட்டுட்டு அண்ணனுக்காக தமிழ் தேசியத்துக்காக நிப்போன்னு திரும்ப வருவாங்க, வந்துகிட்டே இருக்காங்க.
சரி. நீங்க வந்து மீண்டும் வந்து கட்சியில இணையறப்போ நீங்க ஏற்கனவே பல முகநூல்ல எழுதியிருப்பீங்க, இல்ல வேற ஏதாவது நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சு எழுதியிருப்பீங்க.
கண்டிப்பா.
இந்த விமர்சனங்கள் எல்லாம் அவங்களுடைய நிர்வாகிகள் மத்தியில முன்னாடி வந்து நிக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நம்ம வந்து தனிப்பட்ட தாக்குல நம்ம எப்பயுமே தொடுக்கல.
சரி.
அந்த விமர்சனங்கள் எல்லாமே தத்துவார்த்தம் சார்ந்து சில அரசியல் நடவடிக்கைகள் சார்ந்த விமர்சனங்கள் தான்.
ம்.
அதுவுமே நம்ம வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்குங்கிற ஒரு ஆதங்கத்துலதான் முன் வச்சோமே தவிர வேற தவறா ஒருமையில தாக்குதல் பண்றது இல்ல கெட்ட வார்த்தைகள்ல அப்படி இல்லை.
புரியுது.
நம்ம ஒரு மூன்றாம் தர விமர்சனங்களை நம்ம வைக்கல.
ம்.
நம்ம வச்சது வந்து இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இதை கவனிங்க, இதை பண்ணணுங்கிற ஒரு ஆதங்கம் தானே. என்ன இருந்தாலும் நம்ம கட்சி தானே அது.
ம். சரி.
வெளியில போனாலும் நாங்க வெளியில எல்லாருக்கும் போய் நான் கட்சியில இருந்து விலகிட்டேன், நான் கட்சியில இருந்து விலகிட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லாருக்கும் நான் நாம் தமிழர் தானே. பார்த்திபன்னா நாம் தமிழர் கட்சி seeman ஆதரவாளர் தானே அறியப்பட்டிருக்கோம்.
சரி.
அப்படி இருக்கும்போது நான் போய் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு நான் விலகிட்டேன், நான் விலகிட்டேன்னா, நான் வெளியில போயிருந்தாலும் நாங்க ஓட்டு போட்டது நாம் தமிழருக்கு தானே ஓட்டு போட்டோம்.
அப்படியா?
கண்டிப்பா.
ம்.
நான் வெளியில இப்ப நாங்க வந்து 2013-14 காலகட்டங்கள்ல நான் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்தேன்.
சரி.
2016 தேர்தலுக்கு சங்ககிரி சட்டமன்ற தேர்தலுக்கு நான் தான் முகவர்.
சரி.
அம்மா ஜானகி அம்மாவுக்கு நான் முகவரா வேலை செஞ்சேன்.
சரி.
அதுக்கப்புறம் 2018 நாடாளுமன்ற தேர்தல், சேலம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நான் வேலை செஞ்சேன்.
ம்.
அதுக்கப்புறம் 2000 அந்த தமிழ்நாடு நாள் முதல் முறையா சேலத்துல ஒரு மாநாடு மாதிரி உள்ளரங்க கூட்டமா நடத்துனது கூட்டம் வரைக்கும் வேலை செஞ்சுட்டு, அப்புறம் என்னுடைய திருமணம், என்னுடைய தனிப்பட்ட தொழில் ரீதியான சில பொருளாதார பிணக்குகள் அதையெல்லாம் களையறதுக்காகவும் அப்போது இருந்த ஒரு மாநில பொறுப்பாளர் அவருடைய நடவடிக்கைகள்ல உடன்பாடு இல்லாதது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் காரணமாக தான் நம்ம வெளியேறணும்.
ம். ம். இப்போ பெரியாரியவாதிகள் வந்து பெரிய எப்படி சொல்றதுன்னா, அந்த கு. ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், இல்ல கொளத்தூர் மணியா இருக்கட்டும், இவங்க தானே seeman அவர்களை வந்து ஒரு பெரிய ஒரு ஆளா உருவாக்குனது அவங்க தானே. அவங்களே அவங்க விமர்சிக்கிறப்ப தானே அவங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது, இந்த தாக்குதல் எல்லாம் ஈடுபடுறாங்க. இதை நீங்க பெருசுபடுத்துறதுக்கு ம்.
இல்ல இல்ல, அதுலயே மாற்று கருத்து இருக்கு. இது seeman, அண்ணன் seeman தான் இவர்களை வளர்த்து விட்டார். கு. ராமகிருஷ்ணன், நீங்க சொல்ற கொளத்தூர் மணி, இந்த திராவிட தத்துவத்தை அன்னைக்கு தூக்கி தூக்கி பிடிச்சது, வீதி எங்கும் போய் மூச்சா பேச்சாக்கி பேசுனது எல்லாம் அண்ணன் seeman தானே.
ம்.
அன்னைக்கு அண்ணன் seeman அளவுக்கு வலுவா கருத்துக்களை மேடைகள்ல 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் சளைக்காம பேசுறதுக்கு திராவிட இயக்கங்களை யார் ஆள் இருந்தாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்.
இதே அண்ணன் seeman தானே அந்த பெரியாரியத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கும் seeman தான் தேவைப்பட்டாரு. திராவிடத்தை அன்னைக்கு தூக்கி பிடிக்கவும் அண்ணன் seeman தான் தேவைப்பட்டாரு. புரியுதுங்களா? இவங்க அண்ணன் சீமானை இவர்கள் வளர்த்து விடல.
புரியுது.
ஆனா காலகாலமா இங்க எப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதுன்னா, அண்ணன் சீமானை வளர்த்து விட்டதே கொளத்தூர் மணி தான், கு ராமகிருஷ்ணன் தான்.
ம்.
அவங்க இல்லைன்னா இவங்க இல்ல, பெரியாரிய மேடைகள் இல்லைன்னா seeman இல்ல. அப்படி இல்லை, அது தவறு. seeman அண்ணன் இல்லைன்னா இவங்க இல்ல. இன்னைக்கு அண்ணன் seeman இல்லைன்னா கொளத்தூர் மணியும் கு ராமகிருஷ்ணன் எத்தனை பேத்துக்கு தெரியும்?
ம்.
அண்ணன் seeman அவர்கள் தான் போய் உலகளாவிய புலிகளுடைய மேடைகள்ல, ஈழத்தமிழர்கள் மேடைகள்ல போய் இந்த மாதிரி அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள்லாம் இப்படி இந்த இனத்துக்கு செஞ்சிருக்கிறாங்க, இந்த உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க இயக்கத்துக்கு அப்படின்னு அண்ணன் பேச போய் தானே உலக தமிழர்களுக்கு தெரிஞ்சது.
ம்.
இல்லைன்னா எங்க தெரிஞ்சிருக்க போகுது? அதுவே ஒரு முற்றிலும் ஒரு உடைக்கப்பட வேண்டிய ஒரு பிம்பம் தான். அதுல நான் முற்றிலும் மாறுபடுறேன். உண்மை அதுவும் அல்ல. அண்ணன் சீமானாலதான் அவர்கள் வளர்ந்தார்கள், அண்ணன் சீமானை பயன்படுத்தி கொண்டார்கள்ங்கிறதா உண்மை.
ம். ம்.
இன்னைக்கு அவங்க அந்த நன்றியை மறந்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க அந்த காழ்ப்புணர்ச்சி, அண்ணன் இன்னைக்கு வளர்ந்துட்டாரு, நமக்கு நம்மளோட இருந்த ஒருத்தர் இன்னைக்கு என்னடா இது, இன்னைக்கு ஒரு ஒரு தமிழ்நாட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சி இன்னைக்கு ஒரு 40 லட்சம் வாக்குகள் அவர் பின்தொடர்ந்து போறது அப்படிங்கிறத அவர்களால் ஜீரணிக்க முடியல.
ம்.
அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியின் வெளிப்பாடுதான் இந்த பொய் பரப்புரைகள்.
கட்சியிலிருந்து வெளியேறிய முக்கிய நிர்வாகிகள் வெற்றிக்குமரன், ஜெகதீச பாண்டியன், புகழேந்தியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் வேலுமுருகன் தலைமையில தமிழ் தேசிய பாதையில நாங்க செயல்பட போறோம்னு சொல்லிட்டு போய் இணைஞ்சிருக்காங்க. அது தமிழ் தேசிய பாதை தானா? அந்த இடத்துல அவங்க இணைஞ்சிருக்காங்களா? அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவையான விமர்சனம் தான் எனக்கு ஞாபகம் வருது.
யார் பருத்தி முட்டைன்னு சொல்ல வரீங்க?
இல்ல, இப்ப இவங்க வந்து அண்ணன் வேல்முருகனை ஆதரிப்பாங்க, அண்ணன் வேல்முருகன் திமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிப்பாரு அப்படின்னா இது என்ன இருக்கு? இது எப்படி இருக்குன்னா, அந்த ரஜினி படத்துல ஒரு வசனம் வரும்ல, மாப்பிள்ளை அவரு தான், ஆனா அவர் போட்டிருக்க சட்டை அவரது இல்ல அப்படிங்கிற மாதிரி கணக்கால இது இருக்கு. இது ஒரு கேலி கூத்தால இருக்கு.
சரி. ம்.
அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தனிச்சு நின்னாரு, தமிழ் தேசியம் பேசினாருன்னா மாற்று கருத்தே இல்லை. அண்ணன் வேல்முருகனுடைய உணர்வுகளை நம்ம வந்து கொச்சைப்படுத்தல, அதுக்கு நம்ம மதிப்பளிக்கிறோம்.
ம். ம்.
அவருடைய கடந்த கால செயல்பாடுகளை நம்ம மதிக்கிறோம். தமிழீழத்திற்கான அவருடைய போராட்டம், அவருடைய தொடர் குரல்கள், அதை எல்லாமே நம்ம ஆதரிக்கிறோம். அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை.
ம்.
எத்தனை ஈழம் தமிழ் தேசியத்துக்கு அப்பாற்பட்டு எத்தனையோ தமிழகம் சார்ந்த தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அண்ணன் வேல்முருகன் குரல் கொடுக்கிறார் ஒரு தமிழ் தேசியவாதியா. அதுல எல்லாம் நமக்கு சந்தேகமே இல்லை. ஆனா அவருடைய அரசியல் நிலைப்பாடு தான் இப்ப கேள்விக்குரியதாக இருக்குது.
ம்.
இவங்க இப்ப இந்த தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் அண்ணன் ஆதரிக்கிறாங்க, அண்ணன் திமுகவையும் காங்கிரஸையும் ஆதரிக்கிறாருன்னா அது என்ன அர்த்தம்? அது நகைப்புக்குரிய ஒன்னா தானே இருக்கு.
புரியுது.
அண்ணன் தனிச்சு நின்று தமிழ் தேசியம் பேசினாருன்னா கண்டிப்பா நம்ம ஆதரிக்கலாம், அவரை நம்ம விமர்சிக்க போறது இல்லை.
ம்.
நம்ம ஒரு ஆதரவை சக ஒரு தமிழ் தேசிய கட்சியை நம்ம என்னைக்கும் நம்ம பயணிக்க போறோம். ஆனா அண்ணனுடைய ஆதரவு, அண்ணனுடைய கூட்டணி நிலைப்பாடு திராவிட கட்சியான திமுகவுக்கும் இன இழிப்பு எதிரியான காங்கிரஸோடையும் இன துரோகி இன எதிரியோட ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு அவர்கள் முதல்வரையாக்க நான் பாடுபடுவேன் அப்படின்னு புகழ்ந்து மேடைகள் போட்டு கூட்டங்களை பேசும்போது இதை எப்படி ஏற்க முடியும்?
ம். சரி.
இதை எப்படி தமிழ் தேசியமாகும்?
ம்.
அது நகைப்புக்குரிய ஒண்ணுதானே.
புரியுது புரியுது. விண்டேஜ்ல வெளியே போன அந்த நாம் தமிழர் தம்பிகள் வந்து பெரியார seeman அடிக்கிறப்போ பெரிய அளவுல பாராட்டினீங்க. ஆனா இப்போ வெளியே போயிருக்கிற நாம் தமிழர் தம்பிகள் சீமானை விமர்சிக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியுது.
ஆமா.
அதாவது பெரியார பேசிட்டாரு, அதனால நான் வெளியேறேன்னு சொல்லிட்டு வெளியேறினவங்க நிறைய பேர்.
ம்.
அதுவும் இல்லாம அவங்க சொல்றாங்க, இதை 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க கட்சிக்கே வந்திருக்க மாட்டோம்லாம் சொல்றாங்க சில பேர்.
ம். ம்.
அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவங்க இப்பதான் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருப்பாங்க போல.
ம்.
அப்படி இல்ல அவர்கள் இல்லைன்னா அப்படி இருக்கலாம்.
இல்ல, நாம் தமிழர் அப்போ முதல்ல இருந்து
வெளியேறி இப்ப போய் நாங்க பெரியாரை விமர்சனா அவங்க வந்து இத்தனை நாளா தமிழர் போர்வையில் ஒளிந்திருந்த திராவிடர்கள், அப்படிதான் நான் பாக்குறேன்.
இன்னைக்கு இத்தனை ஒரு சந்தர்ப்பவாதத்துக்காக ஒரு பலனை எதிர்பார்த்து அவங்க இந்த கட்சியில பயணிச்சு தன்னை தமிழனா அவங்க உணர்ந்திருக்கலாம்.
இல்ல வெளிப்படையா
நான் வெளிப்படையான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறேன். ஒரு தமிழ் தேசியவாதி, ஒரு தூய தமிழ் தேசியவாதி ஒருபோதும் பெரியாரை ஆதரிக்க மாட்டான், ஒரு ஈவேராவை ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
சரி,
இப்ப நாங்கெல்லாம் ஒரு கட்டத்துல எங்களுக்கு உள்ளேயே நாங்க பயணிச்சாலும், கட்சிக்குள்ளேயே நாங்க பயணிச்ச காலகட்டங்கள்ல கூட ஈவேராங்கிற விஷயத்துல முன்னாடி நாம் தமிழர்லயே ரெண்டு அணி இருக்கும். ரெண்டு அணினா ரெண்டு கூட்டம், ரெண்டு சார்பா இருப்பாங்க. ஒரு சாரர் கூட்டம் வந்து முகநூல்ல பெரியாரை ஈவேராவை விமர்சிச்சு எழுதும். ஒரு சாரார் கூட்டம் அண்ணன் ராஜீவ்காந்தி போன்றவர்கள் பெரியாரை ஆதரிச்சு எழுதுவாங்க.
சரி. இல்ல நீங்க எந்த சார்புல இருந்தீங்க?
நாங்க எதிர்த்து பேசின அணியா தான் என்னைக்கும் இருந்திருக்கிறோம்.
சரி
அப்பயே கூட தலைமையில இருந்து அறிவுறுத்துவாங்க, பெரியாரை திட்டுறவன் தேவையில்லை நாம் தமிழர் கட்சிக்கு, அது நம்ம வேலை இல்லைன்னு அண்ணன் சொல்லுவார்.
சரி,
அண்ணன் சொல்லுவாருங்கிறதுனால அதையும் மீறி எங்களுக்கு தனிப்பட்ட உணர்வு நாமெல்லாம் என்னைக்கும் ஒரு அதை நம்ம ஒருபோதும் அண்ணன் அந்த ஒரு விஷயத்துல நம்ம என்னைக்கும் ஒரு முரண்பட்டு தான் நின்னோம்.
புரியுது. ம் ம்
நாங்க தொடர்ச்சியா நான் விமர்சிச்சு எழுதி இருக்கிறேன் நம்ம.
ம்
அதனால யார் ஒருவர் தந்தை பெரியார் திராவிடம் அதை நம்ம வந்து அதையும் தமிழ் தேசியத்தை பிரிச்சு பார்க்க தேவையில்லைன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவருடைய வேர் வந்து கண்டிப்பா தமிழ் வழியா இருக்காது. அது என்னோட அந்த அந்த கருத்தை நான் ஆழமா நம்புறேன்.
சரி சரி.
பெரியாரியம் பெரியார்னு ஒருத்தர் பேசுறாருனாலே அவருடைய வேர், அவருடைய மூதாதையர் வழியை நம்ம பார்த்தோம்னா அது வந்து நிச்சயம் தமிழாகவும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களாகவும் தமிழ் நிலத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஒரு தமிழை, தமிழுக்கு உயிருக்கு நிகரான தமிழை சனியனும் காட்டு மிராண்டி மொழியினும் சொல்றவன் எப்படிப்பா தமிழனா இருக்க முடியும்?
ம் புரியுது.
நம்ம அம்மாவை நம்ம திட்டுவோமா?
ம்
1000 முறைன்னு இருக்கலாம், அம்மா அம்மா தானே, அம்மாவுக்கு மிஞ்சிய ஒரு உயிர் இருக்கா அந்த உலகத்துல?
ம் ம்
அப்போ அதுக்கு நிகரா மதிக்கப்படுகிற தமிழை அதை ஒரு காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியனை விட்டொழியுங்கள் அப்படின்னு பேசுறவங்க கிட்ட என்ன ஒரு இன உணர்வு இருந்திருக்க முடியும்? என்ன ஒரு இனநலன் சார்ந்த அக்கறை இருந்திருக்க முடியும்?
ம்
பெரியாரியம் திராவிடம் என்பது முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான ஒரு அரசியல், தமிழர் இன அரசியலுக்கு எதிரான ஒரு முகமூடி பெரியாரியமும் திராவிடம். அதை இன்னைக்கு சுக்கு சூறா உடைக்கிறதுல அண்ணன் அவனுடைய இடத்துக்கே போய் அவனையே அடிச்சது ஒரு சம்பவமா தான் நாங்க ஈரோடு இடைத்தேர்தலை பாக்குறோம்.
ம் புரியுது
உள்ளபடியே எங்களுக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி, கட்டற்ற மகிழ்ச்சி.
புரியுது
அண்ணன் இந்த ஈவேரா ஒரு போட்டு பொழக்கிறதுல ஒரு இது எல்லையில்லா மகிழ்ச்சி எங்களுக்கு.
புரியுது புரியுது. வெளிப்படையா கேட்கணும்னா ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, seeman அவர்கள் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் அறவே படிக்கல, சும்மா என்னத்தையாவது பேசி உலகிட்டு இருக்காரு seeman சொல்லிட்டு சொல்றாரு.
ம் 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 இல்ல, அது வந்து அவருக்கு இப்ப ஏதாவது ஒண்ணு பேசணும்ல, வேற என்ன பேச முடியும்? அவருக்குன்னு ஏதாவது ஒண்ணு, அவரு ஏதாவது ஒரு மீடியால லைம் லைட்ல இருக்கணும்.
சரி.
அவர் அவருடைய சொந்த ஒரு முரண்களுக்காக அவர் இதை பேசி அவர் பயனடையணும்னு நினைக்கிறாரு. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும்.
களஞ்சியம் அவர்களா இருக்கட்டும், சசிகுமார் அவர்களா இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து எதுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு தலைமை பொறுப்பு?
ம் ம்
சும்மா இவங்க வந்து போனாங்க, இவங்களாம் கட்சிக்காக எந்த வேலையும் இது வரைக்கும் செஞ்சதில்லை, இவங்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பு கொடுக்கக்கூடிய கட்சி எப்படிப்பட்ட கட்சியா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்கிறாரு.
இல்ல, அவங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்கறது?
ம்
அவங்க வந்து அவங்க ஒரு இயக்கம் சார்ந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
சரி.
கடந்த ஒரு 2-3 வருடங்களாவே நம்ம பார்க்க முடியும், நாம் தமிழருடைய அத்தனை போராட்டங்களிலும் அத்தனை ஆர்ப்பாட்டங்களிலும் அவங்க துணை நின்று இருக்கிறாங்க.
ம் ம்
அப்படி வரும்போது இது நாம் தமிழருங்கிறது தமிழர்களுக்கான கட்சி, அதுல அது ஒன்னே போதுமே. இதுல இவனுக்கு தான் கொடுக்கணும், இவனுக்கு கூட, அவன் தமிழர், பிறப்பால் தமிழங்கிற ஒரு தகுதி போதுமே இந்த கட்சியில அவங்க வந்து இணையறதுக்கும் அவங்க பொறுப்புகளுக்கு வர்றதுக்கும்.
சரி,
இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
புரியுது.
அவருடைய கூற்றுக்கே வர, அவங்க ஒண்ணும் செய்யாமலே இருந்தால் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவங்க செய்யலைன்னு நான் சொல்லல, அப்படியே இருக்கட்டுமே, அவர்கள் பிறப்பால் தமிழர்கள், இதுக்கு மேல என்ன தகுதி வேணும்? அது ஒண்ணு போதுமே இந்த கட்சிக்கு, இந்த கட்சிக்குள்ள வர்றதுக்கும் இந்த கட்சியில ஒரு பொறுப்புக்கு வர்றதுக்கும்.
புரியுது.
இதுக்கப்புறம் அவங்க செய்யட்டுமே, என்ன இப்ப? மறுபடியும் சொல்றேன், அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. நான் அவர்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க, பயணிச்சிருக்கிறாங்க, தொடர் போராட்டங்கள்ல அண்ணனுக்கு பக்கபலமா நின்று இருக்கிறாங்க. இதை விட வேற என்ன தகுதி வேணும்? இதுல என்ன அவர் விமர்சிக்கிறதுக்கு இருக்குது?
புரியுது, புரியுது. நடிகர் விஜய் அவர்கள் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சு ஒரு பெரிய அளவுல வந்து போயிருக்கு. 2ஆம் ஆண்டுல கொண்டாடிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வாக்காளர்கள் விஜய் ரசிகர்களா இருக்கிறாங்க.
ம்
அதனால நாம் தமிழருக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படும் சொல்லிட்டு பலரும் பேசி வராங்க.
ம்
இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியில முன்னாள் தம்பிகள்லாம் இணைந்தது சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, விஜய்களுடைய ரசிகர்கள் அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஒரு ரசிகன் ஒருபோதும் தமிழ் தேசியவாதியா இருக்க மாட்டான். அவனுக்கு அந்த பகுத்தாய்வு செஞ்சு அந்த அரசியல் வேற, சினிமா கண்டிப்பா இல்ல.
இல்ல வாக்கு போடுவாங்கல்ல ரசிகர்கள். அப்ப
நாம எல்லோரும் ஒரு ரசிகர்கள் தானே.
சரி
இப்போ தனிப்பட்ட முறையில தமிழ் தேசிய அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்களும் நானும் ஒரு நடிகனுடைய ரசிகனா தானே இருந்திருக்கோம்.
சரி
நம்ம போய் பார்ப்போம்ல. நானும் விஜயினுடைய படத்தை பார்ப்பேன், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
சரி
விஜயினுடைய நடனம், விஜயினுடைய நகைச்சுவை, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். நான் விஜயை ரசிப்பேன், அவருடைய படம் வந்தா பார்ப்பேன்.
சரி சரி.
ஆனா அதற்காக அவரை வாக்களிப்பேன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்
நீங்க வேணா ஒண்ணு கவனிச்சு பாருங்க, விஜயினுடைய ஒரு சார்ந்த விஷயங்களோ காணொலிகளோ அல்லது வரும்போது கீழே அதனுடைய பின்னூட்டங்களை எல்லாம் படிச்சு பாருங்களேன். நான் விஜய் ரசிகர், ஆனா என்னுடைய ஓட்டு seeman க்கு.
ம்
நான் விஜய் ரசிகன், என்னுடைய வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு, தமிழ் தேசியத்திற்கு.
ம் ம்
அப்போ இன்னைக்கு இருக்கிற தலைமுறை ரொம்ப தெளிவா இருக்கு. சினிமா வேற அரசியல் வேறங்கிற விழிப்புணர்வெல்லாம் என்னைக்கோ வந்துருச்சு. அதை மறுபடியும் இன்னொரு எம்ஜிஆர்லாம் இந்த மண்ணுல சாத்தியமே கிடையாது.
ம்.
அதுல நான் ஆணித்தரமா நம்புறேன்.
ஆனா அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறார்ல, ஒரு எம்ஜிஆர் போல ஒரு அண்ணா போல ஒரு ஆட்சியை நான் இங்க தருவேன்ற மாதிரி ஒரு திரும்ப திரும்ப சொல்லிக்கிறார்ல.
நான் வேறொரு ஊடகத்திற்கு கொடுத்த பேட்டியில கூட நான் சொன்னேன், அந்த கருத்தையே மறுபடியும் நான் பதிவு செய்யறேன். விஜய் வந்து தமிழக அரசியல்ல எம்ஜிஆர் அல்ல. விஜய் வந்து தமிழக அரசியல் பொறுத்த மட்டும் ஒரு நம்பியார்.
ம் ம்
விமர்சனம் கடுமையான வார்த்தைகளா இருக்குன்னு நீங்க நினைக்கலாம், ஆனா அதுதானே உண்மை. இப்போ நான் எம்ஜிஆரை பின்தொடர்பவன், எம்ஜிஆரை முன்மாதிரியாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா நான் என்ன செய்யணும்?
ம்
எம்ஜிஆர் என்ன செஞ்சார் அவருடைய பாடல்கள்ல? அவர் மதுவை ஊக்குவிச்சாரா? ஒரு காட்சி ஏதாவது ஒரு காட்சியில் அவர் மது குடிக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்ததா?
ம்
அவர் புகைப்பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காட்சி வந்ததா?
ம் இல்ல.
வந்ததா சொல்லுங்க. இல்ல இல்ல.
ம்
அப்போ அவர் அவருடைய ரசிகர்களுக்கு என்ன கற்பிச்சார்?
ம்
ஒழுக்கம், சுய ஒழுக்கம், நேர்மை, அதை தானே அவர் போதிச்சாரு.
ம்
அவருடைய பாடல்கள் என்ன பேசுனுச்சு? அவர் தலைமை ஏற்றுக்கொண்ட தத்துவங்கள்ல நமக்கு முரண் இருக்கு, அது வேறுபடுறோம். ஆனா அவர் அவருடைய தலைமை ஏற்றுக்கிட்ட தத்துவத்துக்கு உண்மையா இருந்தாரா இல்லையா?
ம்
அவர் தானே திமுகவை ஆட்சி அரியணையில ஏறுறதுக்கு அவர் தானே பிரதான காரணி. அண்ணா அதை தானே சொன்னாரு, இது எம்ஜிஆருடைய ஆட்சி இருந்தானே அண்ணா சொன்னாரு.
ம் ம் ம்
அப்போ அவர் தானே பட்டி தொட்டி எங்கும் போய் உதயசூரியனையும் அறிஞர் அண்ணாவையும் அந்த திராவிட இயக்கங்கள் கோட்பாடுகளையும் போய் சேர்த்தது எம்ஜிஆர் தானே.
ம்
அவர் என்ன இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு முதலமைச்சர் அவர் ஆனார்?
சரி.
அவர் தொடர்ந்து அந்த திராவிட இயக்கங்கள் கூட்டங்கள்ல ஒரு திராவிட கருத்தியல் பரப்புரையாளராக இருந்தார். அவருக்கு கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாம் பின்னாடி அண்ணா படம் இருக்கும், கொடி இருக்கும், திராவிட திமுக கருப்பு சிவப்பு கொடிய படங்களை காமிச்சாரு.
ம் ம்
எந்தெந்த இடங்கள்லாம் வாய்ப்பு இருக்கோ அத்தனை இடங்கள்லையும் அவர் பயன்படுத்தினார்ல. அவர்கிட்ட அந்த நேர்மை இருந்தது இல்ல.
ம்
அவர் அவருடைய தொண்டர்களுக்கு என்ன கற்பிச்சாரு? ஆனா விஜய் நீங்க எடுத்துக்கோங்க, அவர் மது பிடிக்காத படம் இருக்கா?
ம்
மது குடிக்காத மாதிரி காட்சி அமைக்காத படம் இருக்கா?
ம்
அவர் சிகரெட் குடிக்காத மாதிரி காட்சிகள் இல்லாத படம் இருக்கா?
ம்
சிகரெட் குடிக்க கூடாதுன்னு பபுள் காமுக்கு போயிட்டார், சிவிங்கத்துக்கு போயிட்டார்.
அப்ப அவர் என்ன கற்பிச்சார் அவருடைய இளைஞர்களுக்கு? சரி, அவருடைய பாடல்கள் ஏதோ தத்துவம் இருந்ததா சொல்லுங்க.
புரியுது.
உங்க அப்பா பெத்த வீட்டுல இந்த வாயில சொல்றதுக்கே நான் கூசுற மாதிரியான பாடல்கள்லாம், அந்த வரிகள் கூட என் வாயில நுழையல.
இல்ல, அதே நேரத்துல வந்து அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் லயோலாமணி அவர்கள்லாம் சொல்லியிருக்காரு, இந்தி திணிப்பு வேணாம்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடியிருக்கோம், சமூக நீதி வேணும்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடியிருக்கோம்லாம் சொல்லியிருக்காருல்ல.
என்ன பாடல்கள்லாம் மேற்கோள் காட்டுறாங்க? அப்படி போடு அப்படி போடா, இல்ல let me tell me குட்டி ஸ்டோரியா? என்ன தமிழ் வளர்த்தாங்க? என்ன கொள்கையை அவர் கற்பிச்சாரு? என்ன இந்தி எதிர்த்தாங்க? என்ன இதெல்லாம்?
புரியுது.
அப்போ அவர் எந்த வகையில அவர் எம்ஜிஆரை வந்து முன்மாதிரியா எடுத்துட்டு வரேங்கிறாரு? அவர் எப்படி கனவு காண்றாரு நான் ஒரு அடுத்த எம்ஜிஆர் அவர்? வாய்ப்பே இல்லை. அவர் நம்பியார், அதுல நான் உறுதியா இருக்கேன்.
புரியுது.
எம்ஜிஆரை முன்மாதிரியா கொண்டவர்னா செயல்ல என்ன இருக்கு? ஐயா விஜயகாந்துடைய அரசியல் தத்துவத்துல நமக்கு 1000 வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா அவர் என்ன செஞ்சாரு? அவர் அவருடைய அணுகுமுறை மக்களிடம் எப்படி இருந்தது? அவர் அந்த எளிய மக்களை எப்படி அணுகுனாரு? எப்படி அரவணைச்சாரு? அவர் எவ்வளவு நலத்திட்ட உதவிகள் செஞ்சாரு? அது மாதிரி விஜய் என்ன செஞ்சிருக்காரு? அப்ப அவர் அடுத்த எம்ஜிஆர்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு.
புரியுது.
உண்மை. அதை நம்ம அதை மறுக்கிறோம், மறுக்கிறதுக்கே வாய்ப்பில்லை, அதை ஆதரிக்கிறோம். ஆனா இவர் அடுத்த எம்ஜிஆர் தன்னை சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்கு இவர்கிட்ட? சரி, அடுத்த ஒரு படத்துலதான் ஏதோ செய்வாரா? அதுவும் அந்த ஒருவேளை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்திக்கிட்டா இந்த விமர்சனங்கள்லாம் பார்த்து மாத்திக்கிட்டா தானே உண்டு தவிர இதுக்கு முன்னாடி அவருடைய கடந்த கால செயல்பாடுகளை பார்க்கணும்ல.
புரியுது. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பிஜேபியின் பி டீம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய முத்திரை வந்து தொடர்ந்து வைக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து முன்னாள் தம்பிகள்லாம் வந்து அவங்க தற்காத்துக்கிட்டு அவங்க தர்க்க ரீதியா அதை வாதிட்டு முன் வருவாங்க. இப்ப நீங்க எப்படி அந்த பாஜகவின் பி டீமை எதிர்கொள்ள போறீங்க?
இல்ல, இது வந்து திமுகவினுடைய கோழைத்தனம்.
சரி.
அது அப்படியே தான் நான் பாக்குறேன். அண்ணன் சீமானே இவர்களால் எதிர்கொள்ளவே முடியல. அதான் இவங்க ஒப்புக்கணும்.
இல்ல, அவங்களோட நிலைப்பாடுகள் ஒரு சில விஷயங்கள்ல பாஜகவை ஆதரிக்கக்கூடியதாக இருக்கு.
ஓகேவா? என்ன விஷயத்துல ஆதரிக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல எனக்கு புரியல, எதன் அடிப்படையில நீங்க சொல்றீங்க?
இல்ல, பெரியார் விவகாரத்திலேயே நீங்க வச்சீங்கனாலே பெரியார் விவகாரத்துல யாரு ஆதரிக்கிறா? பாஜகவை சார்ந்த RSS சார்ந்தவங்க தானே seeman ஆதரிக்கிறாங்க. அதை வச்சு பாஜகவின் பி டீம்னு சொல்றாங்க.
இல்ல, பாஜக இன்னைக்கு நேத்தா அவங்க பெரியாரை பத்தி பேசலாம், ஓகேங்களா? நாம வந்து தமிழ் தேசியவாதிகள் ஆதி தொடங்கி நம்ம பெரியாரை விமர்சிச்சுட்டு தானே இருக்கோம். ஈவேரா இனப்பகை ஈவேராங்கிறதுல புத்தகங்கள் எவ்வளவோ வந்திருக்குல்ல. நம்ம ஐயா மபொசி காலத்துல இருந்து பாரதிதாசன் அவர்கள் காலத்துல இருந்து கவிஞர் கண்ணதாசனுடைய வனவாசம் புத்தகத்தெல்லாம் படிச்சீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி தமிழ் ஆளுமைகள், தமிழ் போராளிகள் எல்லாருமே அந்த திராவிடம் பெரியாரியம் அந்த கோட்பாடுகளுக்கு எதிராக தானே இருந்திருக்காங்க. காலம் தொட்டு நாங்க தாங்க தமிழர்கள், நாம தானே திராவிடர்களுக்கு ஆரியத்துக்கு எதிராக இருக்கிறோம். இவன் திராவிடன் வந்து ஆரியனை எதிர்ப்பது போல நடிப்பான், திரைமறைவுல உறவு வச்சுக்குவான், கள்ள உறவு வச்சுக்குவான். அவன் ஒருபோதும் நேர்மையா எதிர்க்க மாட்டான். ஆனா ஆரியத்தை நேர்கொண்டு எதிர்க்கிறது தமிழர்கள் தானே, நெஞ்சுக்கு நேரு நின்று எதிர்க்கிறது தமிழர்கள் தானே. சமரசம் இல்லாத போர் செய்யறோம். இது இன்னைக்கு நேத்தா வந்தது, புராண காலங்கள்ல இருந்து இருக்கு. அவன் பெரியாரை பார்த்து பயப்படலையே, ராவணனை பார்த்து தானே பயப்படுறான் என்றோ. அது ராவணன் வந்து நிஜமோ கற்பனையோ அது உங்களுடைய வாதத்துக்கே வச்சுக்கிறேன்.
சரி.
ஆனா என்ன 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ராவணனை இன்னமும் அவன் வந்து பார்த்து பயப்படுறான்ல. இன்னைக்கும் ராவண லீலா தானே நடத்துறான், ராம்லீலா தானே நடத்துறான். ராம்லீலா நடத்தி எங்க பெரும்பாட்டனை மறுபடியும் மறுபடியும் சாகடிச்சு அவன் சந்தோஷப்பட்டுக்கிறான்ல. அப்ப கூட அவன் வந்து 100 அடி தூரம் தூரம் நின்றுதான் அவனால தாக்க முடியுதே தவிர அப்பயும் அந்த பயம் இருக்குல்ல அவன்கிட்ட.
அவன் எங்கேயும் ஈவேரா லீலா கொண்டாடல, பெரியார் லீலா கொண்டாடல, ராம்லீலா தானே கொண்டாடுறான்.
புரியுது புரியுது. ம் ம் ம்
அப்போ யார் அவனுக்கு எதிரி? நாங்க தானே. அப்ப தமிழ் தானே ஆரியத்துக்கு சண்டை செய்யுது.
ம் ம்
திராவிடன் உறவு வச்சுக்குவான். ஒரு வாய்ப்பு கிடைச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை நெஞ்சில குத்துவான், எங்களை முதுகுல குத்துவான்.
ம் ம்
ஒருபோதும் இவன் நேருக்கு நேரா நின்று சண்டை போட்டுக்க மாட்டான்.
புரியுதுண்ணா. தமிழ் தேசியத்தை வந்து சீமானால் வென்றெடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல தமிழ் தேசியம் வந்து சீமானால் சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் முடியும், சாத்தியம்.
ம்
தமிழர் மண்ணில் தமிழர் அரசியல் தான் தம்பி சாத்தியம்.
ம்
இன்னைக்கு நீங்க ஒண்ணு பாருங்க, தமிழகத்தை தவிர மீதி இருக்கிற உலகெங்கும் இன அரசியல் தான் தம்பி பேசப்படுது.
சரி.
கடந்த ஒரு 100 ஆண்டுகளா உறுதியா சொல்ற, அதை தான் நானும் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
இல்ல சீமானோட நிலைப்பாடுகளை நான் கேட்கிறேன். நிலைப்பாடுகளை அவர் உறுதியா இருக்காரா? அதை செய்வாரா seeman?
கண்டிப்பா செய்வார், உறுதியா செய்வார். அதுல வந்து இம்மியளவும் நமக்கு மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அண்ணன் உறுதியா இருக்காரு. இதுல எங்கேயும் எந்த ஒரு 1 சீட்டு 2 சீட்டுக்காக கூட்டணி வச்சுக்கிறது, அது பிற இதர பலன்களுக்காக அந்த மாதிரி என்ன அண்ணன் கிட்ட துளி கூட இல்லை.
ம்
அண்ணனுடைய நான் கடந்த 2 நாளா அண்ணனை நான் சந்திச்சேன்.
சரி.
கிட்டத்தட்ட அந்த அந்த நாள் முழுக்க அவரை நான் பார்த்ததுல 24x7 ஒரு மனுஷன் இதே சிந்தனையிலே இருக்கார்.
ம்
ஒரு 10 நிமிஷம் உணவு அருந்திட்டு உட்கார்ந்துருக்கும் போது கூட எப்படிலாம் நான் செய்வேன், இந்த மண்ணில் என்னெல்லாம் ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும்னு அவ்வளவு உணர்வுபூர்வமா பேசும்போது நமக்கு ஒரு வகையில வியப்பா இருக்கு. எப்படா ஒரு மனிதனால இந்த அளவுக்கு ஒரு தத்துவத்தை இந்த இந்த இன இல்ல, அதுக்கு முன்னாடி நான் அண்ணனை அந்த அளவுக்கு நெருங்கி நான் பார்க்கல.
இல்ல இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்களா? அப்பவும் அதே மாதிரி தான் இருந்தாருங்களா? சரி சரி சரி.
அண்ணனை தொலைவுல இருந்து அவருடைய பேச்சை கவனிக்கிறது அது சார்ந்ததுதான் தவிர இந்த கடந்த 2 நாட்கள் மட்டும்தான் மிக அருகாமையில அண்ணனை சந்திச்சேன்.
ம்
அந்த 2 நாட்கள் முழுக்கவுமே நான் சந்திச்ச ஒரு ஒரு முழு உண்மையா ஆத்மார்த்தமா நான் பகிர்ந்துக்கிறேன்.
ம் ம் ம்
முழு நேரமும் ஒரு இப்போ நானும் பயணிக்கிறேன், என்ன போல பலவங்க இந்த அரசியல் இருக்காங்க.
சரி சரி.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட குடும்பம் இருக்கு, நமக்குன்னு பொருளாதாரம் இருக்கு, நமக்கான வேலைகள், பொழுதுபோக்கு எல்லாம் இருக்கு. நம்ம அந்த நேரத்துல நம்மளுடைய கவனம் எல்லாம் என்ன பண்ணுவோம், அதுலதான் இருக்கும்.
ம் ம்
ஆனா ஒரு மனிதன், தனி மனிதன் 24x7 இதையே சிந்திச்சுட்டு இருக்கிறத நான் இப்பதான் பாக்குறேன்.
அப்படியா?
அது ரொம்ப வியப்பா இருக்கு எனக்கு.
ம்
அப்ப நிச்சயமா அவர் இந்த தத்துவத்திற்கு உண்மையா உறுதியா நிற்பாரு, இதை வென்றெடுப்பார். யார் விட்டுட்டு போனாலும் அவர் விட்டுட்டு போக மாட்டார். அதெல்லாம் அவர் வந்து வெளி வாய்வரி வார்த்தையோ வசனங்களோ இல்லை, அதை உண்மையா சொல்றாரு, அவர் அதன்படி நடக்கிறார்.
ம் ம் புரியுது.
அதுல மாற்று கருத்தே இல்லை. நிச்சயம் தமிழ் தேசியம் வெல்லும், நிச்சயம் வெல்லும். நம்மளுடைய சமகாலங்கள்ல நம் கண் முன்னால இந்த அரசியல் வெல்லும்.
ம்
அதுக்கான அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கு. எப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க பக்கத்துல இருக்கிற அருகாமை கேரளா எடுத்துக்கோங்க, அங்க மண் சார்ந்த அரசியல்.
ம் ம்
கர்நாடகால மண் சார்ந்த அரசியல், தெலுங்கானா இரு தேசங்கள் இரு தாய் நிலங்கள், ஆனா அங்க மண் சார்ந்த அரசியல், தெலுங்கு தேசம், தெலுங்கை முன்னிலையாக அகண்ட ஆந்திரா, அது மாதிரியான திட்டங்களை அந்த மண்ணின் மைந்தர்கள் முன்வைக்கிறாங்க.
ம் ம்
அதே மாதிரி தம்பி ஒன்னே ஒண்ணு தம்பி, இது வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஒடிசால ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அங்க ஒரு பிரதானமா ஒரு தமிழர் பேசுபொருளான யார், பாண்டியன் அவர், வி.கே.
ம் ம்
பாண்டியன்.
ம் ம்
அங்க வந்து வி.கே. பாண்டியனை எதிர்கொள்ள முடியாம அமித்ஷா என்ன முழக்கத்தை வச்சாங்க, ஒரிசா ஒரிசாவுக்கே, ஒரியமன் ஒரியனுக்கா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சார்.
ஒரிசா ஓகே. ம் ஆமா.
முடிஞ்சது கதை. அங்க என்ன ஆச்சு, துடைத்தெறியப்பட்டது. ஒரு தமிழனுடைய அரசியல் தொடங்குற ஆரம்பத்திலே அஸ்தமனம் ஆயிடுச்சு.
ம் கண்டிப்பா. ம்
அந்த ஒரிசா மக்களுக்கு பாமர மக்கள் அவ்வளவு படித்தவர்கள் இல்லை, அவ்வளவு வளர்ந்த ஒரு மாநிலம் அல்ல. அந்த மக்களுக்கு ஒரு உணர்வு இருக்கு பாத்தீங்களா, ஒரிய மண்ணை ஒரியன் தான் ஆளணும், ஒடிசாக்காரன் தான் ஆளணுங்கிற ஒரு வாதம் இன்னைக்கு அவன் தூக்கி போய் உச்சாணி கொம்புல உட்கார வச்சான் பாத்தீங்களா.
ம் ம்
துரதிருஷ்டவசம் கால கொடுமை, ஒரு 100 ஆண்டுகளா 50 ஆண்டு காலமா நீங்க எங்களை ஏமாத்திட்டீங்க. ஆனா இன்னைக்கு இனிமேட்டு அதுக்கு வாய்ப்பு இல்லை. மெல்ல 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 ஒரு இனம் முழிச்சிட்டு வருது.
ம். ம்.
முதல் தேர்தலில் 4 லட்சம், அடுத்த தேர்தலில் 4 நன்னாங்கு 16 லட்சம், அடுத்த தேர்தலில் 2 மடங்கு 30 35 லட்சம்.
ம். ம்.
இதை பல்கி பெருகி கோடி கோடி தமிழர்களை சென்றடையும். வர தேர்தலில் இது நிச்சயம் எதிரொலிக்கும். நீ 1000 விஜய் வா, அஜித் வா, கமல் வா, ரஜினிகாந்த் வா, அதை பத்திலாம் கவலை இல்லை. இனி தமிழர்கள் ஏமாற மாட்டோம்.
ம். ம்.
தமிழர்கள் அரசியல் தமிழர் நலத்தில் தமிழர்களுக்கானது. போன தேர்தலில் நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா? தமிழிசை தொடங்கி ராகுல் காந்தி தொடங்கி எல்லாம் என்ன சொன்னாங்க?
ம்.
தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழர் நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்லாம் பேசினதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. அதெல்லாம் யாராவது வந்த மாற்றம்?
ம்.
seeman எனும் தனி மனிதனால் வந்த மாற்றம்.
இல்ல, இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட நிறைய தமிழர் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுறாரு.
அவருக்கெல்லாம் அந்த பதட்டம் ஏன் வருது?
ம்.
அவங்க வந்து இரட்டை வேடம் போடுறாங்க.
ம்.
ஐயா ஸ்டாலின் ஒரு பழமொழி சொல்றாருல்ல, என்ன சொல்றாரு?
ம்.
சமீபத்துல ஒரு தெலுங்கு பழமொழி சொன்னாரு, பேரு பெத்த பேரு தாக நீரில் எது.
ஆமா சொன்னாரு. சரி.
அதை ஒரு தடுமாற்றம் இல்லாம பிழை இல்லாம சொல்லிடுறாரு பாருங்க அவருடைய தாய்மொழிங்கும் போது.
சரி.
தமிழ் பழமொழி ஏதாவது ஒண்ணு அவரு தப்பு இல்லாம சொல்லியிருக்காரா?
ம்.
மதில் மேலே பூனை மேலேனா அதை வந்து மாத்தி சொல்றாரு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேனா அதை மாத்தி சொல்றாரு.
ம்.
அப்போ தமிழ் பழமொழிகள் தமிழ் மேற்கோள்கள் எல்லாம் தப்பா சொல்றாரு. ஆனா தெலுங்கு பழமொழிகள் சிங்கிள் ஷாட்ல அடிக்கிறாரு.
ம்.
அப்ப நீங்க என்ன ஏமாத்துறீங்கல்ல, உங்களுக்கு என்ன அதுல ஒரு இழுக்கு?
புரியுது. ம்.
உங்க மொழியே ஆமா நான் தெலுங்குன்னு சொல்லிக்கிட்டா நாங்க அதுல எதுவும் இருக்க போறது இல்லையே, வரவேற்கிறோம்ல, நேர்மையா வரவேற்கிறோம்ல.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பழமொழியெல்லாம் சொல்லி சிம்பாலிக்கா காட்டுறீங்க, நான் உன் ஆளுதான் அப்படின்னு உங்க மக்களை குஷிப்படுத்துறீங்க.
ம்.
இன்னொரு பக்கம் எங்களை ஏமாத்துறீங்க. தமிழ் தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழ்.
ம்.
எத்தனை நாளைக்கு இப்படி ஏமாத்துவீங்க?
ம்.
இனி ஏமாற மாட்டோம், வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நாங்க முழிச்சுக்கிட்டோம்.
புரியுது.
ஆக இனி தமிழ் இந்த மண்ணில் இனி தமிழ் தமிழர் அரசியல் தான். அது பிஜேபியா இருந்தாலும் காங்கிரஸாவே இருந்தாலும் இந்த மண்ணில் வந்து தமிழ் தமிழர் தான் பேசி ஆகும். அப்படி ஒரு நிலைமையை அண்ணா உருவாக்கிட்டார், நாம் தமிழர் கட்சி உருவாக்கிடுச்சு. அதனால அதுல சந்தேகமே வேண்டாம். இதெல்லாம் இந்த இடையூறுகள் அப்பப்போ வரும். போன தேர்தலுக்கு கமலஹாசனை கொண்டு வந்தாங்க.
ம்.
கமலஹாசனை கொண்டு வந்து எதுவுமே இல்லாம சீமானுக்கு நிகரா அண்ணனுக்கு நிகரா ப்ரொமோட் பண்ணி அப்பயும் அவங்களால நம்ம வீழ்த்த முடியல. இந்த முறையும் அதான் நடக்கும்.
சரி. ம்.
இப்பயும் ஒரு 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 கட்சி என்ன பலம், ஒரு எத்தனை வாக்கு இருக்குன்னே தெரியாம எடுத்த உடனே 20% 30%ன்னு ஒரு ப்ரொமோட் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா ஒரு தேர்தலை சந்திச்சு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியை வச்சு ஒரு மாநில அங்கீகாரத்தை ஒரு பெற்ற கட்சியை பட்டியலே சேர்க்க மாட்டான்.
ம்.
ஆனா நீ சேர்த்துறாத, நீ இதெல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா நாங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவோம். ஆனா செஞ்சிடாத இந்த வேலையை.
புரியுது. புரியுது.
நீ செய்யாம எங்களை வந்து போட்டு அமுக்கு, எப்படி நீரில் அமுக்கப்பட்ட பந்து உப்பிட்டு மேல வருமோ அது போல நாங்க மேல வருவோம். அதனால நீங்க செஞ்சிடாதீங்க. நீங்க எங்களை எவ்வளவு புறக்கணிக்க முடியுமோ, எவ்வளவு அமுக்க முடியுமோ, என்னெல்லாம் எங்களை மேல வன்முறைகளை ஒரு அநியாயங்களை கட்டவிழ்த்து கொண்டு முடியுமோ செய்யுங்க. அது எல்லாத்தையும் நாங்க எதிர்கொண்டு இன்னும் திமிரி எழுவோம். நாம் தமிழர் கண்டிப்பா அரசாலும் இந்த சமகாலத்துல தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் வெல்லும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.